இந்த வீடியோ யூகேல ஸ்டூடெண்ட் வீசாவில் வந்து படிக்க போகிற எல்லா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்குமான முக்கியமான ஒரு வீடியோ. காரணம், யூகேயினுடைய அரசாங்கம் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கான சட்டங்களில் புதிய மாற்றம் ஒன்றை செய்திருக்கிறாங்க. மெயின்டெனன்ஸ் ரிக்குவயர்மெண்ட்ஸ், நிதி சேமிப்பு அல்லது பராமரிப்பு நிதி சேமிப்பில் முக்கியமான ஒரு மாற்றத்தை செய்திருக்கிறாங்க. குறிப்பாக இது 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு செய்யப்பட்ட ஒரு மாற்றமாக காணக்கூடியதாக இருக்குது. எனவே அந்த மாற்றம் என்ன மாற்றம், அந்த மாற்றம் எப்போது முதல் அமலுக்கு வரப்போகுது, அந்த நிதி சேமிப்பில் எவ்வளவு நிதி தொகைன்றது அதிகரிக்கப்பட்டிருக்கிறதுன்றதையும், குறிப்பாக முக்கியமாக ரெண்டு விஷயங்களில் வந்து நீங்கள் இந்த நிதி தொகையை வந்து காட்ட வேண்டிய தேவையில்லை அல்லது குறைத்து காட்டலாம் என்ற தொடர்பிலான முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் இருக்குது. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சேனலை மறக்காமல் subscribe பண்ணிட்டு பாருங்கள். என்னுடைய அடுத்தடுத்த வீடியோஸினுடைய அப்டேட்டுகள் உங்களுக்காக வரும். யூகே சார்ந்த முக்கியமான பல அப்டேட்டுகள் என்னுடைய சேனலில் இருக்குது. குறிப்பாக job vacancies, immigration news update, யூகேயினுடைய travel vlogs அப்படின்னு சொல்லி பயன்படக்கூடிய பல வீடியோக்கள் இருக்குது. நேரம் கிடைக்கிற நேரங்களில் என்னுடைய பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். யூகேக்கு ஸ்டூடெண்ட் வீசாவில் நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், யூகேண்ட வாழ்க்கை செலவுகளை உங்களால் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பேங்க்கில் போதுமான காசு இருக்குன்றதை நீங்கள் காட்டணும். குறிப்பாக 9 மாதங்கள் வரைக்கும் என்னால் யூகேல வாழ முடியும் அப்படின்றதுக்கான பேங்க்கில் சேவிங் என்னட்ட இருக்குது அப்படின்றத காட்டி தான் நீங்கள் உங்களுடைய ஸ்டூடெண்ட் வீசாவுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க. இப்போது அந்த நிதி சேமிப்பு தொகையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து செய்யப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த ஸ்டூடெண்ட் வீசாவினுடைய மெயின்டெனன்ஸ் ரிக்குவயர்மெண்ட்ஸில் செய்யப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு மாற்றமாக கருதக்கூடியதாக இருக்குது. இந்த மாற்றம் எப்போ அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் 2025ஆம் ஆண்டு, அதாவது அடுத்த வருஷம் January 2ஆம் தேதிக்கு பிறகு யூகேக்கு ஸ்டூடெண்ட்ஸாக வரப்போகிற எல்லாருக்குமே இந்த பேங்க் பேலன்ஸை தான் நீங்கள் வந்து காட்ட வேண்டும். இவ்வளவு காசு வந்து யூகேல செலவழிக்கிறதுக்கு நான் வச்சிருக்கிறேன் அப்படின்றத. இப்போது இருக்கிற சட்டங்களின்படி லண்டனுக்குள்ளே நீங்கள் ஸ்டூடெண்டாக வரப்போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு மாதத்துக்கு 1334 பவுண்ட்ஸ் படி 9 மாதங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பேங்க் பேலன்ஸை காட்ட வேண்டியிருக்கும். இதே லண்டனுக்கு வெளியில் நீங்கள் ஸ்டூடெண்டாக வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 1024 பவுண்ட்ஸ் ஒரு மாதத்துக்கு என்ற அடிப்படையில் 9 மாதங்களுக்கு நீங்கள் காட்ட வேண்டிய சட்ட நடைமுறை வந்து இப்போதைக்கு இருக்குது. இப்படி இருக்கிற இந்த தொகையில தான் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. 2025 January 2ஆம் தேதிக்கு பிறகு யூகேல வந்து நீங்கள் ஸ்டூடெண்டாக படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் காட்ட வேண்டிய பேங்க் பேலன்ஸ் அல்லது நிதி சேமிப்புன்றது அதிகரிக்கப்பட்டிருக்கு. லண்டனுக்குள்ளே நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 1483 பவுண்ட்ஸும், லண்டனுக்கு வெளியில் நீங்கள் படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 1136 பவுண்ட்ஸ் என்ற அடிப்படையில் ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது மாதத்துக்கு இந்த தொகை என்ற அடிப்படையில் 9 மாதங்களுக்கு உங்களுடைய சேமிப்பை நீங்கள் காட்ட வேண்டியிருக்கும். லண்டனுக்குள்ளே வந்து படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து 13,348 பவுண்ட்ஸாக இருக்க வேணுமன்றதான் முக்கியமான ஒரு மாற்றமாக இருக்குது. ரெண்டு ஸ்பெஷலான சந்தர்ப்பங்களில் வந்து நீங்கள் காட்டுற பேங்க் பேலன்ஸை வந்து குறைச்சி காட்டலாம். ஒன்று வந்து நீங்கள் இங்கே யூகேல வந்து படிக்கிற காலத்தில் தங்க போகிற அக்கமண்டேஷனுக்கு டிபாசிட் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த டிபாசிட் செய்ததை காட்டியும் மெயின்டெனன்ஸ் ரிக்குவயர்மெண்ட்ஸை வந்து குறைச்சி காட்டலாம். இன்னொரு சந்தர்ப்பம், நீங்கள் உங்களுடைய ஸ்டூடெண்ட் வீசாவுக்கு அப்ளை பண்ண போகிற அந்த டைமில் அதுக்கு முன்னுக்கு 12 மாதங்களுக்குள்ள வேறொரு ரூட்டில் யூகேக்கு உள்ளே இருக்கிறீங்க அப்படின்றாலும் நீங்கள் வந்து உங்களுடைய இந்த மந்த்லி ரிக்குவயர்மெண்ட்ஸ் 1483ன்னு சொல்லி காட்ட வேண்டிய அந்த தொகையை வந்து குறைச்சி காட்டலாம் என்ற விதமான மாற்றமும் செய்யப்பட்டிருக்கு. எனவே ஸ்டூடெண்ட் வீசாவில் யாராவது உங்களுடைய நண்பர்கள் நீங்கள் வரப்போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களுடைய நண்பர்கள் யாராவது வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் சேருங்க, வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. கூடுதல் தகவலாக ஸ்டூடெண்டாக வர எல்லாருமே என்ஹெச்எஸ்க்கு பேமெண்ட் பண்ணணும். அந்த என்ஹெச்எஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 776 பவுண்ட்ஸாக மாற்றம் செய்திருக்கிறாங்க. அது ஏற்கனவே இந்த வருஷம் 2024 பிப்ரவரியில் செய்யப்பட்ட ஒரு மாற்றம். எனவே இப்போ நீங்கள் ஸ்டூடெண்டாக வாரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 776 பவுண்ட்ஸ் வருஷத்துக்கு நீங்கள் பே பண்ணணுன்றதையும் இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிறேன். ஆகவே இந்த வீடியோவில் சொல்ல வந்த விஷயம் இதுதான். அதாவது நீங்கள் ஸ்டூடெண்டாக யூகேக்கு வாரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் யூகேல உங்களுக்கு வாழ்க்கை செலவுகளை சமாளிக்கிறதுக்கு போதுமான பேங்க் பேலன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குன்றதை காட்டணும். அது வந்து இவ்வளவு நாளும் நீங்கள் எப்படி காட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு மாதத்துக்கு 1334 பவுண்ட்ஸ் லண்டனுக்குள்ளேயும் லண்டனுக்கு வெளியில் 1023 பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியும் ஒரு மாதத்துக்கு இவ்வளவு என்ற அடிப்படையில் 9 மாதத்துக்கு நீங்கள் உங்களுடைய பேங்க்கில் காட்டணும். இப்போ அந்த தொகையில் மாற்றம் செய்யப்பட்டு லண்டனுக்குள்ளே இருக்கிறார்கள் ஒரு மாதத்துக்கு 1483 பவுண்ட்ஸும் லண்டனுக்கு வெளியில் 1136 பவுண்ட்ஸ் என்ற அடிப்படையில் ஒரு மாதத்துக்கு இந்த தொகை என்ற அடிப்படையில் 9 மாதத்துக்கு நீங்கள் போட்டு காட்டி தான் இனிமேல் நீங்கள் வந்து வர வேண்டிய தேவை இருக்கும். 2025 January அதுக்கு பிறகு யாராவது ஸ்டூடெண்டாக யூகேக்கு வரப்போறீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா உங்களுடைய பேங்க் பேலன்ஸை வந்து நீங்கள் கூட்டி காட்ட வேண்டும். அதுக்கான ஏற்பாடுகளை இப்போவே செய்து கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இது போல இன்னும் பல முக்கியமான விஷயங்களோடு உங்களை நான் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். இன்னும் என்னுடைய சேனலை நீங்கள் subscribe பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் subscribe பண்ணுங்கள். லைக் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.